கொழும்பு வாழ் பொதுமக்களுக்கு வெளியான முக்கிய அறிவித்தல். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலுக்கான வேட்புமனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்படும் ஆகஸ்ட் பதினைந்தாம் திகதி தேர்தல்கள் ஆணைக்குழு அலுவலகம் அமைந்துள்ள சரண மாவத்தை சுற்றியுள்ள பகுதி விசேட பாதுகாப்பு வலயமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. எனவே அன்றைய தினம் மக்கள் வேலைக்காகவோ அல்லது வேறு நடவடிக்கைகளுக்காகவோ அந்த பகுதிக்கு வருவதை தவிர்க்குமாறும் தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் ஆர் எம் எல் ரத்நாயக்க குறிப்பிட்டார். நுவரெலியாவில் நேற்று இடம்பெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்ட பின்னர் தேர்தல் ஆணையாளர் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க இதனை தெரிவித்தார். இதேவேளை ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான தேர்தல் முறைப்பாடுகள் மேலும் அதிகரித்துள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. சூடு பிடிக்கும் தேர்தல் களம். எதிர்வரும் செப்டம்பர் இருபத்தி ஓராம் திகதி நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலுக்கான வேட்புமனுவில் அனுரகுமார திசாநாயக்க கையொப்பமிட்டுள்ளார். மக்கள் விடுதலை முன்னணி தலைமை அலுவலகத்தில் இன்று காலை ஜனாதிபதி தேர்தலுக்கான வேட்புமனுவில் அனுரகுமார திசாநாயக்க கையொப்பமிட்டுள்ளார். குறித்த நிகழ்வில் தேசிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் கலாநிதி நிகால் அபேசிங்க, மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா உட்பட தேசிய செயற்குழு உறுப்பினர்கள் பலரும் கலந்து கொண்டுள்ளனர். இதேவேளை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனாதிபதி தேர்தலுக்காக இதுவரை இருபத்தி ஒன்பது வேட்பாளர்கள் கட்டுப்பணம் செலுத்தியுள்ளனர். தமிழ் முற்போக்கு கூட்டணி. தமிழ் முற்போக்கு கூட்டணிக்கும் ஐக்கிய மக்கள் கூட்டணி ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசவுக்கும் இடையிலான புரிந்துணர்வு உடன்படிக்கை ஒன்று கைச்சாத்திடப்பட்டுள்ளது. குறித்த நிகழ்வானது இன்று ஐக்கிய மக்கள் சக்தி தலைமையகத்தில் இடம்பெற்றுள்ளது. இதன்போது கருத்து தெரிவித்த தமிழ் முற்போக்கு கூட்டணி தலைவர் மனோ கணேசன், மலையக தமிழ் மக்கள் நலன் சார்ந்த இத்தகைய ஒரு பரந்துபட்ட ஒப்பந்தம் ஜனாதிபதி வேட்பாளர் ஒருவருடன் இதுவரை அந்நாட்டில் செய்யப்படவில்லை. நாம் எதிர்நோக்கும் அரசியல், சமூக, கலாச்சார, பொருளாதார சவால்களை ஆவணமாக தொகுத்து நாம் ஐக்கிய மக்கள் கூட்டணி ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசவுடன் புரிந்துணர்வு உடன்படிக்கையாக செய்து முடித்துள்ளோம். ஆகவே இந்நிகழ்வு இந்திய வம்சாவளி மலையக இலங்கையர் அரசியல் வரலாற்றில் முக்கியத்துவம் மிக்க நடப்பாக பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தமிழ் பொது வேட்பாளர் நிலைப்பாட்டில் எதிரும் புதிருமாக மாறிய கூட்டமைப்பு எம்பிக்கள். நடைபெறப்போகும் ஜனாதிபதி தேர்தலில் தற்போது பரபரப்பாக பேசப்பட்டு வரும் ஒரு விடயமாக மாறி வருவது தமிழ் பொது வேட்பாளரின் வருகையாகும். கடந்த காலங்களில் இருந்த அரசாங்கங்கள் மற்றும் ஜனாதிபதிகள் ஆகியோர் தமிழ் மக்களின் உரிய பிரச்சினைகளை தீர்க்காத காரணத்தினால் இன்று ஒரு பொது வேட்பாளரை நிறுத்த வேண்டிய சூழல் உருவாகியுள்ளது. இதன் அடிப்படையில் நடைபெறப்போகும் தேர்தலில் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் அரசியல் கட்சிகள் மற்றும் சிவில் அமைப்புகள் ஒன்றிணைந்து தமிழ் பொது வேட்பாளர் ஒருவரை களமிறக்கியுள்ளன.
இந்த தமிழ் பொது வேட்பாளர் விடயம் குறித்து தென்னிலங்கை அரசியல்வாதிகளிடமும் மற்றும் தமிழ் அரசியல்வாதிகளிடையேயும் பலதரப்பட்ட கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் தமிழ் பொது வேட்பாளருக்கு எதிராக நான் பிரச்சாரங்களில் முதன்மையாக நின்று செயற்படுவேன் என தெரிவித்தார். ஆயிரம் மில்லியன் ரூபா நஷ்டஈடு கோரி வழக்கு தாக்குதல் செய்த விமல் வீரவன்ச. நாடாளுமன்ற உறுப்பினர் விமல் வீரவன்ச தனது நற்பெயருக்கு ஏற்பட்ட சேதம் ஏற்பட்டுள்ளதாக ஆயிரம் மில்லியன் ரூபா நட்டஈடு கோரி இரண்டு குடிவரவு மற்றும் குடியகல்வு அதிகாரிகளுக்கு எதிராக கொழும்பு மாவட்ட நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்துள்ளார். கடந்த நல்லாட்சி அரசாங்கத்தின் போது காரணமின்றி குடிவரவு குடியகல்வு சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டதாகவும் நீர்கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்து தனது நற்பெயருக்கு களங்கம் ஏற்படுத்தியதாகவும் அவர் தெரிவித்தார். இந்த வழக்கில் இன்று பிரதிவாதிகளாக குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தின் அங்கீகரிக்கப்பட்ட அதிகாரி எரங்க ரம்புக்வெல, சிரேஷ்ட அதிகாரம் பெற்ற அதிகாரி சுஜீவ ரத்நாயக்க மற்றும் சட்டமா அதிபர் ஆகியோர் குறிப்பிடப்பட்டுள்ளனர். தமிழரசு கட்சி உடைந்து சிதறப் போகிறது, தமிழ் தேசியமும் சேர்ந்துதான். தமிழரசு கட்சி உடைந்து சிதறுவதை யாராலும் தடுக்க முடியாது என்று அஞ்சப்படும் அளவுக்கு நிலைமை மோசமான கட்டத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது என்பதை நேற்றைய தினம் நடைபெற்ற மத்திய குழு கூட்டத்தில் இடம்பெற்ற சம்பவங்கள் சுட்டி காண்பித்து நிற்கின்றன. பொதுவாகவே அரசியல் கட்சிகளின் மத்திய குழு கூட்டங்களில் வாத பிரதிவாதங்கள், இழுபறிகள், கருத்து முரண்பாடுகள் இடம்பெறுவது வழமைதான். என்றாலும் கட்சியை முடக்கும்படியான வழக்குகளை கட்சியின் பிரமுகர்களை திட்டமிட்டு தாக்குதல் செய்வது, தெரிவு செய்யப்பட்ட தலைவரை இயங்க விடாமல் தடுப்பது, குறிப்பிட்ட சில பிரதேசத்தை சேர்ந்த உறுப்பினர்களை அந்த பிரதேசத்தை சேர்ந்தவர்கள் என்ற காரணத்தை கூறியே அவர்களை பேசவிடாமல் தடுப்பது, பிரதேசவாத வசைப்பாடல்கள் இவைகள் போன்றன தமிழரசு கட்சியின் எதிர்காலம் பற்றிய கவலையை கட்சி உறுப்பினர்களுக்கு ஏற்படுத்தி வருகின்றது என்பது குறிப்பிடத்தக்கது. ரணிலின் வருகையால் தோல்வியுற்ற போராட்டக்காரர்களின் முயற்சி. பங்களாதேஷை போன்று காட்டுச் சட்டம் ஆட்சி செய்யும் கொடூரமான சமூகத்தை உருவாக்குவதற்கான போராட்டக்காரர்களின் முயற்சி ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியாக பதவியேற்றதும் தோல்வியடைந்ததாக நகர அபிவிருத்தி மற்றும் வீடமைப்பு அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க தெரிவித்தார். குறிப்பாக போராட்டக்காரர்களின் சதிகளை முறியடித்து அனைவரும் ஒன்றிணைந்து செயற்படக்கூடிய புதிய கலாச்சாரத்தை இந்த நாட்டில் உருவாக்குவதற்கு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க முன்னிலை வகித்துள்ளார் என அமைச்சர் வலியுறுத்தினார். பியகம தொகுதியில் நேற்று ஜனாதிபதியின் வெற்றிக்காக கூட்டுக்குழுக்களை அமைப்பது தொடர்பான விவாதத்தில் கலந்து கொண்ட போதே அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க மேற்கண்டவாறு தெரிவித்தார். மேலும் இன்று பங்களாதேஷில் என்ன நடக்கிறது என்று பாருங்கள். இலங்கையில் நடந்தவற்றின் பிரதி இன்று பங்களாதேஷிலும் நடக்கிறது. ஜனாதிபதி முதலில் தாக்கப்பட்டார். ஜனாதிபதி மாளிகையும் ஜனாதிபதி அலுவலகமும் அழிக்கப்பட்டன. இதனை அடுத்து பிரதமர் பதவி நீக்கம் செய்யப்பட்டார். நாட்டை விட்டு ஓடிவிட்டனர். இன்று பங்களாதேஷில் அதுதான் நடக்கிறது என தெரிவித்தார்.